மகாராஷ்டிர மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவார், அவரது பாதுகாவலர்கள் உள்ளிட்டோர் 6 பேர் பயணித்த விமானமானது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இந்த கோர விபத்தில் மகாராஷ்டிர மாநிலத்தின் துணை முதலமைச்சர் அஜித் பவார் உள்ளிட்ட 6 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பாராமதி தனி விமானம் மூலம் அஜித் பவார் பயணித்த போது இந்த விமானமானது விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. 1959ஆம் ஆண்டு பிறந்த அஜித் பவார் மகாராஷ்டிர மாநிலத்தின் மூத்த அரசியல்வாதிகளில் மிக முக்கியமானவராக கருதப்பட்டவர். இவரது பேரிழப்பு மகாராஷ்டிர மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் தரையிறக்க முயன்ற போது விமானம் விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. அங்கு விபத்துக்குள்ளான இடத்தில் காவலர்கள் உள்ளிட்ட பலர் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். பாராமதியில் நடைபெறும் தேசியவாத காங்கிரஸ் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தனி விமானம் மூலம் அஜித் பவார் சென்றபோது இந்த விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தின் துணை முதலமைச்சர் அஜித் பவார் பயணித்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 8:45 மணியளவில் தரையிறக்க முற்பட்ட போது கோளாறு காரணமாக தரையிறக்க முடியாமல் விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இந்த விபத்தில் அஜித் பவார் உட்பட அவரது பாதுகாவலர்கள் 6 பேர் உயிரிழந்திருப்பதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. விபத்து நடைபெற்ற இடத்தில் காவலர்கள் உட்பட பலர் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். விபத்துக்குள்ளான அந்த விமானத்தின் கருப்பு பெட்டியை தேடி எடுத்த பின்னர்தான் முழுமையான விபத்துக்கான காரணம் என்ன என்பது தெரியவரும். அந்த விசாரணையுமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. உயிரிழந்தவரின் உடல்களை தேடும் பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது தொடர்பான விவரங்களோடு எமது பொறுப்பு ஆசிரியர் மரியரீகன் சாமி கண்ணு இணைப்பில் இருக்கிறார். மரியரீகன், அஜித் பவார் சரத்பவாரையே எதிர்த்து களம் கண்ட ஒரு மூத்த அரசியல்வாதி, மகாராஷ்டிராவில் மிகவும் முக்கியமான அரசியல்வாதிகளில் ஒருவராக திகழ்கிறார். இவரது பேரிழப்பு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
மகாராஷ்டிர அரசியலில் சர்ச்சைகளுக்கும் தவிர்க்க முடியாத அரசியல் நிகழ்ச்சிகளுக்கும் பெயர் பெற்ற ஒருவராகத்தான் அஜித் பவார் இருந்திருக்கின்றார். பத்மநாபன், நீங்கள் குறிப்பிட்டதை போன்று சரத்பவாரினுடைய உறவினர் தான் இந்த அஜித் பவார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான் இருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் தற்பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த உள்ளாட்சி தேர்தலில் தீவிர பிரச்சாரத்தில் அஜித் பவார் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அவருடைய சொந்த தொகுதியான பாராமதி தொகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக இன்றைக்கு சிறிய ரக தனி விமானத்தில் சென்ற பொழுதுதான் இந்த விபத்தானது நடந்திருக்கின்றது. ஏறக்குறைய மகாராஷ்டிர மக்களுக்கும் மகாராஷ்டிர அரசியல் தலைவர்களுக்கும் மகாராஷ்டிராவினுடைய அரசியல் களத்திற்கும் இது ஒரு பெரிய பேரிழப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நான் முன்பே குறிப்பதை போன்று மகாராஷ்டிராவில் ஆட்சி மாற்றத்திற்கான அஜித் பவாரினுடைய அந்த செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் முக்கியமானதாகவே இருந்து வந்திருக்கின்றது. ஒரே இரவில் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்திவிட முடியுமா என்பதற்கான நடப்பு காலத்தினுடைய சாட்சியாகத்தான் அஜித் பவார் இருந்திருக்கின்றார். மகாராஷ்டிர மாநிலத்தில் சரத்பவாரினுடைய கை ஓங்கி இருந்த பொழுது அவருக்கு பின்பாக மகாராஷ்டிராவினுடைய தேசியவாத காங்கிரஸை முன்னின்று வழிநடத்துபவராக அஜித் பவார் இருந்தார். இருப்பினும் கூட சரத்பவாரினுடைய குடும்ப உறுப்பினருடைய செல்வாக்கு என்பது அந்த கட்சிக்குள் அதிகரித்த பொழுது இனிமேல் தன்னால் அங்கு இருக்க முடியாது என்கிற ஒரு நிலை உருவான பிறகு அவர் அஜித் பவார் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினார். எனவே பல கட்டங்களில் அஜித் பவாரினுடைய இந்த நடவடிக்கைகளும் செயல்பாடுகள் என்பது அரசியல் களத்தில் மிகவும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியலும் இந்தியாவினுடைய மக்களும் ஒரு சோகத்தில் மூழ்கடிக்கக்கூடிய வகையில்தான் தற்பொழுது மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அஜித் பவார் விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். சரத்பவாருடைய மூத்த சகோதரர் ஆனந்த் ராவ் என்பவரின் மகன்தான் இந்த அஜித் பவார். 2009ஆம் ஆண்டு வரை சரத்பவாருக்கு பிறகு தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய அடுத்த தலைவராக இவர்தான் வருவார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் சரத்பவாரின் மகள் சுப்ரியா சுலே அரசியலில் களமிறக்கப்பட்டது. கட்சியில் சுப்ரியா சுலேயினுடைய கை ஓங்கி இருந்தது. இதனால் மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் கூட சரத்பவாரினுடைய பேரன் ரோஹித் பவாரையும் சரத்பவார் களமிறக்கி இருந்தார். தற்பொழுது ரோஹித் பவாரும் கூட எம்எல்ஏவாக மாறியிருக்கின்றார். சரத்பவாரினுடைய மகள் மற்றும் பேரன் வருகை கட்சிக்குள் அஜித் பவாருடைய செல்வாக்கை வெகுவாக குறைத்தது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய ரோஹித் பவார் முன்னிறுத்தப்பட்டிருந்தார். தேசிய அரசியலுக்கு மகள் சுப்ரியா சுலேவும் மாநில அரசியலுக்கு பேரன் ரோஹித் பவார் என்று ஒரு முடிவை சரத்பவார் கையில் எடுத்த காரணத்தினால் கட்சியில் தன்னுடைய முக்கியத்துவம் குறைந்ததை அடுத்து இனி தன்னால் அங்கு சோபிக்க முடியாது என்ற ஒரு நிலை உருவானதை அடுத்து சரத்பவாரின் முதுகில் அஜித் பவார் குத்தியுள்ளதாக அரசியல் நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அஜித் பவார் சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு தலைவராகவே பார்க்கப்பட்டிருந்தார். 2012ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதல்வராக அவர் ஆகியிருந்தார். அப்போதுதான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து உடைந்து கொண்டு தன்னை தான் தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதி என்ற வகையில் அவர் செயல்பட்டார். இதே போன்றுதான் மகாராஷ்டிராவுடைய 2012 கால பெரிய அரசியல் மாற்றமானது ஏற்பட்டது. அதில் ஒரு பக்கம் இரண்டு கட்சிகள் வெகுவாக பாதித்தன. ஒன்று, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து அஜித் பவார் உடைத்துக் கொண்டு கட்சியை செங்குத்து பிளவாக ஏற்படுத்தி கொண்டு அவர் பிரிந்து வந்திருந்தார். அதே போன்று உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சியும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான எம்எல்ஏ குழுக்கள் மூலமாக பிரிந்து கொண்டு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள். இந்த பின்னணியில் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது அரசியல் களத்தில், குறிப்பாக மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய தேர்தல் களத்தில் அதிரடிகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் பஞ்சமில்லாத ஒரு தலைவராகத்தான் பார்க்கப்பட்டிருந்தார். சமீபத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலில் கூட அஜித் பவாரினுடைய ஆதரவாளர்கள் வெகுவான இடங்களும் செல்வாக்கு செலுத்தி வெற்றி பெற்றிருந்தார்கள். இதனால் கூட அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியானது கொடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல்கள் மிகவும் முக்கியமாக நடந்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக அஜித் பவார் தான் சார்ந்திருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்காகவும் தன்னுடைய தொகுதியான சட்டமன்ற தொகுதியான பாராமதி தொகுதியில் அவர் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிர தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த பின்னணியில் தான் அவர் சென்ற சிறிய விமானமானது விபத்துக்குள்ளாகி தற்பொழுது அவர் உயிரிழந்திருக்கின்றார். படுகாயங்களோடு மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற பொழுதுதான் அவர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அவரோடு பயணித்தவருடைய நிலை என்ன, அவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன என்கிற விவரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இருப்பினும் கூட மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவராக கவனிக்கப்படுகின்ற ஒரு அரசியல் தலைவராக இருந்த அஜித் பவார் என்பது மகாராஷ்டிர தேர்தல் களத்திற்கும் இந்தியாவுடைய தேர்தல் களத்திற்கும் மிகுந்த ஆறாத துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவினுடைய அரசியலை மிகவும் நுட்பமாக கவனித்த ஒருவராக அஜித் பவார் இருக்கிறார். அஜித் பவார் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்புகளிலும் இருந்த ஒரு நபராகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றார். சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சிக்கு பின்பு அஜித் பவாரினுடைய அரசியல் வியூகம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே கடந்த காலங்களில் இருந்தது. காரணம் என்னவென்றால், மகாராஷ்டிர அரசியல் களம் என்பது சிவசேனாவினுடைய பால் தாக்கரே, அவருடைய மகனான உத்தவ் தாக்கரே அவர்களுடைய குடும்பத்தை ஒட்டித்தான் செல்வாக்கு மிகுந்த ஒன்றாக இருந்தது. ஆனால் இந்த உத்தவ் தாக்கரே, அதற்கு முன்பாக பால் தாக்கரேயுடைய அரசியல் களத்தில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியான சரத்பவாருடைய எழுச்சிக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு தலகர்த்தாவாகத்தான் அஜித் பவார் இருந்தார். பிற்காலத்தில் அஜித் பவாரே தன்னுடைய பெரியப்பாவான உறவினரான சரத்பவாரை முதுகில் குத்திவிட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினார் என்கிற ஒரு விமர்சனம் இருந்தது. அஜித் பவார் ராஜினாமா செய்துவிட்டு தான் வந்தாலும் கூட மகாராஷ்டிராவினுடைய அரசியலில் இவர் பேசியிருக்கக்கூடிய அல்லது இவர்களுடைய செயல்பாடுகள் பல்வேறு காலகட்டங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக ஒரு முக்கியமான சர்ச்சையாக மகாராஷ்டிராவில் கடும் வறட்சி ஏற்பட்ட பொழுது அங்கு அணைகளை கட்ட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது களத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது, மக்கள் மூலமாகவும் முன்வைக்கப்பட்டிருந்தது. சிறுநீரால் அணைகளை நிரப்புங்கள் என்று சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை அஜித் பவார் பேசியது என்பது நாடு முழுக்கவே ஒரு பெரிய சர்ச்சையாகவும் கண்டனமாகவும் ஒலித்திருந்தது. இதற்கிடையில் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய கூட்டுறவு வங்கியில் 25,000 கோடி அளவிற்கு மோசடி நடந்துள்ளதாக கூறி கடந்த 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் சரத்பவார் மற்றும் அஜித் பவார் மீது அமலாக்கத்துறையானது வழக்கு பதிவு செய்திருந்தது. அந்த வழக்கில் இருந்து கூட மீட்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் வாஷிங் மிஷின் அடிப்படையில் அஜித் பவாரை தங்களோடு இணைத்துக் கொண்டார்கள் என்கிற ஒரு விமர்சனத்தையும் அரசியல் களத்தில் சரத்பவார் உள்ளிட்ட உத்தவ் தாக்கரே உள்ளிட்ட முக்கியமான அரசியல் தலைவர்கள் கூட முன்வைத்திருந்தார்கள். இந்த பின்னணியில் தான் முக்கியமான சர்ச்சைகளுக்குரிய ஒரு தலைவராக மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் இருந்தாலும் கூட தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைக்கு வலுவான ஒரு தலைவராக மாறியிருந்து அஜித் பவார் உயிரிழந்திருக்கிறார் சிறிய விமான விபத்தில். ஒட்டுமொத்தத்தில் மகாராஷ்டிராவுடைய அரசியல் களத்தில் மிகுந்த சோகத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு துயர சம்பவமாகவே இது பார்க்கப்படுகிறது. பத்மநாபன்.
மரியரீகன், நீங்க குறிப்பிட்டதை போல அஜித் பவார் பல சர்ச்சைகளுக்கு பேர் போனவர். 1991 பாராமதி அந்த தொகுதியில போட்டியிட்டு நாடாளுமன்றம் போனார். அதுக்கப்புறம் சட்டமன்றத்துக்கும் வந்தார். கிட்டத்தட்ட 6 முறை துணை முதலமைச்சரா, மிக நீண்ட காலம் மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சராகவும் பதவி வகித்திருக்காரு. தேசியவாத காங்கிரஸின் அந்த அடுத்த கட்ட நிலை என்னவாக இருக்கக்கூடும்? மீண்டும் சரத்பவார் வசம் போக, அவர் வசம் போக வாய்ப்பு இருக்கிறதா? அஜித் பவாருக்கு அடுத்து யார் இந்த கட்சியை வழிநடத்த இருக்கிறார்கள்? விவரங்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளலாம்.
பத்மநாபன், அதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் தற்போது தேசியவாத காங்கிரஸ் என்பது முழுக்க குடும்ப கட்டுப்பாட்டுக்குள் தான் வந்திருந்தது. அவருக்கான முக்கியத்துவம் அந்த கட்சியில் இல்லை என்கிற அடிப்படையில் தான் அஜித் பவார் அங்கிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தாங்கள் தான் உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் அவர் சேர்ந்தார். தற்பொழுது நாம் அவருடைய அரசியல் களங்களை பற்றி சிந்திப்பதை தாண்டி ஒரு பெரிய துயரத்தை மகாராஷ்டிரா சந்தித்திருக்கிறது. அதுவும் உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் தங்களுடைய ஆதரவாளர்களை உள்ளாட்சி பிரதிநிதிகளாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கடுமையான உழைப்பை முன்வைத்து அஜித் பவார் தேர்தல் பணியாற்றிக் கொண்டிருந்த நிலையில் ஒரு பெரிய துயரத்தை மகாராஷ்டிரா சந்தித்திருக்கிறது என்பதைத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பல பல நேரங்களில் விமான விபத்தில் சிக்கி பலர் உயிரிழக்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பின்னணியில் தற்பொழுது அஜித் பவாருடைய இந்த மரணமும், அதுவும் சிறிய விமானத்தில் ஏற்பட்ட இந்த மரணமும் என்பதும் ஒரு பெரும் துயரமாக மாறி அவர் பயணித்த அஜித் பவார் பயணித்த அந்த சிறிய விமானத்தில் ஏற்பட்ட விபத்துக்கான காரணத்தை இதுவரை விளக்கப்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறங்கும் பொழுது அது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது என்பதுதான் முதற்கட்டமான தகவலாக இருக்கிறது. அதில் எத்தனை பேர் பயணித்தார்கள், அவர்களோடு பயணித்தவர்களுடைய நிலை என்ன, எத்தனை பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், யார் யாருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது, அஜித் பவாரை போன்று வேறு யாரும் உயிரிழந்திருக்கிறார்களா என்பது உள்ளிட்ட எந்த தகவலும் கிடைக்கவில்லை. தொழில்நுட்ப கோளாறுக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றியான விளக்கங்களும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இன்னும் சில மணி நேரங்களில் அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாபன்.
தற்பொழுதைய முழு தகவல்களுக்கு நன்றி மரியரீகன் சாமிக்கண்ணு.